கோவையில் உள்ள கதிர் கல்லூரியில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் யோகா மாஸ்டர் திரு சதீஷ்குமார் கலந்து கொண்டு யோகா பற்றிய விழிப்புணர்வை கல்லூரி மாணவர்களிடையே ஏற்படுத்தினார். பஞ்சபூதங்கள் பற்றியும் நம் உடலில் ஏற்படும் பல்வேறு மாற்றங்கள் பற்றியும் மாணவர்களிடையே விளக்கினார்.
யோகா அடுத்த ஸ்டேஜ் தான் நம்ம முத்திரை இருக்குது. முத்திரை பண்ணும்போது நம்ம எதுக்காக முத்திரை பண்ணுறோமோ கரெக்டாக இப்போ வந்து நம்ம மூளை வந்து சுறுசுறுப்பு இல்லை, ஒரு டயர்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி முத்திரை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 100 முத்திரைக்கு மேலே இருக்குது.
மேலும் இந்த நிகழ்வில் பேசிய அவர், நம் உடலில் 3,50,00,000 நரம்புகள் உள்ளதாகவும் 72,000 நாடிகளே காற்று சஞ்சரிக்க பொருத்தமானவை என்றும் தெரிவித்தார். நமது உடல் சுமார் 120 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழும் ஆற்றல் கொண்டது எனக் கூறிய அவர், நம் உடலில் உள்ள 25 வாட்ஸ் மின்சாரத்தை உடல் முழுவதும் முத்திரைகள் மூலம் பரவச் செய்வது குறித்தும் உரை நிகழ்த்தினார். சாதாரணமாக மனிதர்கள் நிமிடத்திற்கு 16 முறை மூச்சை இழுத்து வெளியேற்றுவார்கள். அதை குறைத்தால் நோய் நொடியின்றி வாழ முடியும் என்றும், தினமும் யோகா அல்லது ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்து நம்மை நாமே காத்துக் கொள்ளலாம் என்றும் கூறினார். வண்டியில் எப்படி ஆயில் மாற்றி சிறந்த முறையில் வைத்துக் கொள்வது போல் நாம் இரத்த தானம் செய்து நம் உடலை வலிமைப்படுத்துவதுடன் முகம் தெரியாத பல உயிர்களை காப்பாற்றிய நிகழ்வும் நடக்கும் என்பதையும் வலியுறுத்தி பேசினார்.